கீழே ஒருத்தர் ஒருத்தர் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மேல பாத்தீங்கன்னா ஒரு பருந்து வந்து சாப்பிடுறதுக்காக ஒரு பாம்பை எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அந்த பாம்புல இருந்து ஒரு துளி விஷம் கீழே அன்னதானம் பண்ற இதுல போட்டுட்டாங்க, அது விழுந்துருச்சு. அப்படியே அந்த அன்னதானம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்ப சித்திரகுப்தன் போய் சாமி கிட்ட கேக்குறாரு, இந்த பாவ கணக்கை வந்து அந்த அன்னதானம் போட்டாரு அவர் பேர் மேல எழுதிடலாமான்னு. ஓ, நாலு பேருக்கு சாப்பாடு போடுறாரு, அவர் மேல எப்படி நீ எழுதுவ? அப்ப அந்த பருந்து மேல போடலாமா அப்படின்னு. பருந்து அது சாப்பிடுறதுக்காக இறைய எடுத்துட்டு போச்சு, அது மேல எப்படி போட முடியும்? அப்ப பாம்பு மேல போடலாமா? அதுவே உயிருக்கு பயந்து துடிச்சிட்டு இருக்கு, அது மேல நீ எப்படி போடுவ? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இந்த கணக்கு அப்படியே வெயின்னு சொன்னாராம் சாமி. மறுபடியும் அவர் அன்னதானம் போட ஆரம்பிச்சாரு. அன்னதானம் போயிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு வயசானவங்க, அப்பா இங்க யாரோ அன்னதானம் போடுறாங்களாம், அது எந்த பக்கம் போகணும்னு கேட்டாங்க. அந்த நாலு பேர் சொன்னாங்களாம், அன்னதானம் போய் சாப்பிடுங்க, ஆனா செத்துருவீங்க, உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னா. அந்த வயசானவங்க ரெண்டு பேர் சாப்பிட முடியாம திரும்பி போனாங்களாம். சாமி கூப்பிட்டாரு சித்திரகுப்தனை, மேல வா அப்படின்னு. அந்த பாவத்தை யார் மேல போடணும்னு கேட்டிருந்தல்ல, அந்த நாலு பேர் உட்காந்து சும்மா பேசியிருந்தானுங்க பத்தியா, அந்த பாவத்தை சேருன்னு சொல்லி. சோ சும்மா நம்மளை பத்தி ட்வீட் போடுறவங்க பேசுறவங்க இவங்களுக்கெல்லாம் இருக்கு.